ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க மட்டன் குழம்பு வைக்கலாம். மசாலா அரைச்சி மட்டன் குழம்பு செஞ்சு பாருங்கள் ஒரு முறை, சூப்பராக இருக்குங்க. வாங்க நல்லா மட்டனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப மட்டன் கழுவ வேணாங்க, ஒரு மூணு அலசு அலசுனாலே போதும். குக்கரில் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கலாம், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் அதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, கை வச்சு கலந்து விடுங்க. உப்பு போட்டுக்குங்க, கல் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், அது எல்லாம் அதோட வெந்தால் தான் கொஞ்சம் கறி சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி, தண்ணி நார்மலாக வச்சாலே போதும், அது முழுகிற வரை. குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்கலாம். எனக்கு எட்டு விசில் தேவைப்பட்டுச்சு, நான் வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு இளம் ஆடாக இருந்தால் கம்மியாக வச்சுக்கோங்க. இங்கே பட்டை, லவங்கம், கிராம்பு, அன்னாச்சிப்பூ, மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய், மல்லி எல்லாத்தையும் ஒன்றா ஒரு வாணலில் போட்டு வதக்கிக்கலாம். நான் வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவையும் திருவி வச்சுக்கோங்க, அதையும் நல்லா வறுத்து எடுக்கணும். நல்லா வதங்கட்டும், ரொம்ப கருகிடாமல் பார்த்து எடுத்துருங்க. சிம்மில் வச்சுட்டு குக்கரில் வெந்துருச்சு, அதை பார்க்கலாம். இதில் தண்ணி தனியாக எடுத்துக்கோங்க, கறி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி கீழே ஊற்ற வேண்டாம், தண்ணியை நம்ம அதிலே சேர்த்துக்கலாம். ஹெல்த்து நல்லா. இல்லை அதில் மிளகுத்தூள் போட்டு கூட சூப்பாக கொடுங்க. தேங்காய் அந்த வதக்கிறதுலேயே சேர்த்துருங்க, அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறுற வரை வதக்குங்க. இன்னொரு வாணல் வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்பு தாளிக்க. நான் வடகம் தாங்க போட்டு தாளிப்பேன், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் குழம்புக்கு போட்டு தாளித்து பாருங்கள். வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி, கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிடுங்க. உப்பு போட்டு உப்பு போட்டு வதக்கிடலாம். மஞ்சத்தூள், உப்பு மஞ்சத்தூளும் போட்டிங்கனாலும் வெங்காயம் நல்லா வதங்கிடுங்க. இந்த மாதிரி வதங்கிடுங்க, வதக்கிடுங்க. இது ஒரு பக்கம், அதையும் கலரி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக. இது வதங்கிடுச்சு, ஆற வச்சு எடுத்துக்கலாம் தனியாக. தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா கலந்து விடுங்க. கலந்தோடனே இந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுக்கலாங்க. இதோடய சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். பேஸ்ட்டை அரைத்தாச்சு, அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வர நல்லா வதக்கி விடுங்க. தேங்காய் அதெல்லாம் வாசனை போகிற வர நல்லா கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. மல்லித்தூள் சேர்த்துக்குங்க, குழம்பு மிளகாய்த்தூள் அதில் நம்ம கம்மியாக தானே சேர்த்தோம், அதனால் இதில் திரும்பி சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா நல்லாயிருக்குங்க இந்த மட்டன் மசாலா வா சேர்த்திங்கன்னா. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. நம்ம கறி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் தனியாக சேர்த்துக்குங்க. தண்ணி தனியாக வச்சுருங்க. இதை ஃபஸ்ட் நல்லா அதோட நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மட்டன் தண்ணி சேர்த்துக்குங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு தேவைப்பட்டுச்சு, நான் ஊற்றிக்கிட்டேன். கலந்து விடுங்க. அதுமாரி கிரேவி பதமாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றிக்கணும். குழம்பு மாதிரி வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மட்டன் மசாலா தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் ஜியோ மார்ட்டில் வாங்கினேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. நல்லா குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மேலே எண்ணெய் திரிஞ்சு வரும். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க. நல்லா ருசியாக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு.